அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தம்மோடு உணவு உண்ண அவரை அழைத்தான். ஆண்டவரே, உணவு உடலுக்கு ஊட்டமளிக்கிறது, உறவுக்கு உறுதியளிக்கிறது. நீர் எத்தனையோ இல்லங்களில் உணவு அருந்தினீர். பரிசேயருடைய வீட்டில் உணவு அருந்தினீர். மார்த்தா மரியாவினுடைய வீட்டில் உணவு அருந்தினீர். கண்டிப்பாக ஒவ்வொரு திருத்தூதரும் தங்கள் வீட்டுக்கு உம்மை அழைத்து சென்றிருப்பார்கள். சக்கேயுவை நீராக அழைத்து அவர் வீட்டுக்கு சென்று உணவருந்தினீர். கானா திருமண வீட்டில் உணவருந்தினீர். நான் கதவண்டை நின்று தட்டுகிறேன், என் குரலை கேட்டு கதவை திறப்பவனோடு விருந்துண்பேன், அவனும் விருந்துண்பான் எனச் சொல்லி எங்களை உணவுண்ண நீர் மீண்டும் எங்களை அழைக்கிறீர், ஆசைப்படுகிறீர். உம்மோடு சேர்ந்து உணவுண்டு ஆசீர் பெற எங்களை அழைக்கிறீர் சுவாமி. இறுதியாக நீரும் திருத்தூதர்களோடு கடைசிரா உணவை உண்பதற்கு ஆசை மேல் ஆசையாக இருந்தீர். உமது சதையே உணவாக, இரத்தத்தையே பானமாக தியாக உள்ளத்தோடு முழுமையாய் எங்களுக்கு தர சித்தமானீர். உம்மை உண்ணும் பொழுது ஆசீர்வாதம் எங்கள் மீது பொழியப்படுகிறது. ஆண்டவரே, சரியான உணவு இல்லாமல் பசியோடு பட்டினியோடு வாடும் மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இவர்களுக்கு தேவையான உணவு, உடல் ஆரோக்கியம் கிடைக்கவும், நாங்கள் எங்கள் உணவை தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து நல்ல அன்புறவிலே வாழ எங்களுக்கு தேவையான வரத்தை தந்தருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.